நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள தகட்டூரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு கிளை செயலாளர் செந்தில்குமார் தலைமை தாங்கினார். முன்னதாக பஞ்சநதிக்குளம் மேற்கு பிள்ளையாரடியில் இருந்து மாநில செயலாளர் வீரபாண்டியன், கட்டுப்பாட்டு குழு உறுப்பினர் பழனிசாமி, செல்வராசு எம்பி, மாரிமுத்து எம்எல்ஏ ஆகியோர் ஊர்வலமாக சென்று தியாகிகள் நினைவு ஸ்தூபிகளில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். பீகார் போல பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் வெற்றி பெறுமா என்ற கேள்விக்கு பதில் அளித்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் மு. வீரபாண்டியன், பீகார் அல்ல தமிழ்நாடு என குறிப்பிட்டு அந்த தேர்தல் முறை தமிழ்நாட்டில் எடுபடாது என்றார். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் திங்கட்கிழமை செய்தியாளர்களை சந்தித்த அந்த கட்சியின் மாநில செயலாளர் மு. வீரபாண்டியன் மேலும் கூறியது: காவிரி படுக்கை பகுதியில் கடந்த மாதத்தில் ஏற்பட்ட கனமழையால் குறுவை பருவ நெல்கதிர் பாதிப்புக்கு உள்ளானது. மத்திய அரசும் உயர் அதிகாரிகளை அனுப்பி பார்வையிட்டு கவலை தெரிவித்ததோடு சரி, இதுவரை எந்த உதவியும் செய்யவில்லை. SIR ஆரம்பத்திலேயே தோல்வி அடைந்து விட்டது. வலுக்கட்டாயமாக திணிப்பது ஏற்புடையதல்ல. பீகார் தேர்தல் ஆடுகளம் இல்லாத ஆட்டம் நடந்து போட்டியாளர் இல்லாமலே கோப்பை வழங்கப்பட்டுள்ளது. அங்கு ஒன்றிய அரசு, நீதிமன்றம், தேர்தல் ஆணையம் இணைந்து நடத்திய தேர்தல். அங்கு காங்கிரஸ் கட்சி தோல்வியை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது என்றால் அங்கு நடந்தது நீதியற்ற தேர்தல். பீகாரில் மதத்தை சொல்லிட்டு பிரிவினைகள் ஏற்படுத்தப்பட்டு அதில் லாபம் எடுக்கிறது பாஜக. தமிழ்நாட்டு அப்படி அல்ல. பெரியார், அம்பேத்கர் முற்போக்கு சிந்தனைகள் நிலைப்பாடுகளை ஏற்றுக்கொண்டுள்ளது. அரசியல் கட்சிகள் மட்டும் அல்லாமல் மக்கள் விழிப்போடு இருக்கின்றனர். இது பீகார் அல்ல, தமிழ்நாடு. தமிழ்நாடு அரசு விளையாட்டுத் துறைகளில் சிறந்து விளங்கும் வீரர்களை ஊக்கப்படுத்தி வருகிறது. தமிழ்நாட்டில் விளையாட்டுத் துறைக்கு தனியாக கொள்கை உருவாக்கப்பட வேண்டும். நகரங்கள், கிராமங்கள், விவசாய தொழிலாளர்கள், மலைவாழ் மக்கள், கலை கூத்தாடிகள், கடலோடிகள் என பல தரப்பு இளைஞர் இடத்திலும் விளையாட்டு தனித்திறன் இயற்கையாகவே காணப்படுகிறது. அவர்களை இனம் கண்டு பயிற்சி அளித்து ஒலிம்பிக் போட்டிகள் வரையில் பங்கேற்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். SIR படிவத்தில் ஜாதி அடையாளத்தோடு தெருக்கள் இருப்பதை கேட்கிறீர்கள். அந்த படிவமே முற்றிலும் குளறுபடியானது, ஜனநாயகத்துக்கு எதிரானது என்றார் அவர். பேட்டியின் போது கட்சியின் கட்டுப்பாட்டு குழு செயலாளர் கோ. பழனிசாமி, நாகை MP வை. செல்வராஜ் உள்ளிட்டோர் இருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். தோழர்கள் தியாகி சிவகுருநாதன், வடிவேல் அவர்கள் நினைவை போற்றுகிற வகையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நாகை மாவட்ட குழுவின் சார்பில் நடைபெற்ற நிகழ்வில் மாநில குழுவின் சார்பில் நாங்கள் அனைவரும் பங்கேற்றோம்.
ஒன்றிய அரசு டெல்டா பகுதி முழுவதும் குறுவை பாதித்தது. ஒன்றிய அரசு அதனுடைய அதிகாரிகள், உயர்மட்ட அதிகாரிகள் சுற்றி பார்த்தார்கள், கவலையை தெரிவித்தார்கள். ஆனால் உரிய நிதியை தமிழக அரசுக்கு தரவில்லை. எனவே உடனடியாக காலதாமதம் இல்லாமல் ஒன்றிய அரசு அந்த நிதியை வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று தமிழக முதல்வர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க சார் அதை நிறுத்த வேண்டும். எடுத்த எடுப்பிலே அது தோல்வி அடைந்துவிட்டது. ஆரம்ப நிலையிலேயே அது தோல்வியை கண்டுவிட்டது. சட்டமன்றம் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி மக்களால் தெரிவு செய்யப்பட்ட முதல்வர் கேட்டுக்கொண்ட பிறகு வலுக்கட்டாயமாக சாரை திணிப்பது என்பது ஏற்புடையதல்ல. அதேபோன்று பீகார் தேர்தல் ஆடுகளம் இல்லாமல் ஆட்டம் நடைபெற்றது. போட்டியாளர்கள் இல்லாமலேயே கோப்பை வழங்கப்பட்டது. உலகத்திலேயே மிக சிறந்த ஜனநாயக நாடு இந்தியா. உலகத்திற்கு நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு வழிகாட்டுகிற நாடு இந்தியா. உலகமே பார்த்து கொண்டிருக்கிற போது தேர்தல் ஆணையமும் அதற்கு இசைவாக நீதிமன்றமும் ஒன்றிய அரசும் சேர்ந்து இந்த வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். இது மக்கள் அளித்த வெற்றி அல்ல. இந்திய வரலாற்றிலேயே முதல் முறை காங்கிரஸ் தனது தோல்வியை ஒப்புக்கொள்ள மறுக்கிறது. அதிலே நியாயம் இருக்கிறது. உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் இல்லாத நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் தோல்வியை ஒப்புக்கொள்கிற மிக சிறந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை கொண்ட நாடு இந்தியா. எவ்வளவுதான் நேர் எதிர் கருத்து இருந்தாலும் தோல்வியை நாம் ஒப்புக்கொள்வோம், வெற்றி பெற்றவர்களை அங்கீகரிப்போம். அதுதான் இந்தியா. முதல் முறை பிரதான எதிர்க்கட்சியான காங்கிரஸ் தோல்வியை ஒப்புக்கொள்ள மறுத்திருக்கிறது. இதன் பொருள் இது நீதியற்ற தேர்தல், நீதியான தேர்தல் அல்ல. அதே போன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்குகிற இளைஞர்களை கண்டறிந்து தமிழ்நாடு அரசு ஏராளமான சலுகைகளை, நிதி உதவிகளை வழங்குகிறது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு விளையாட்டு கொள்கை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நகரங்களில், கிராமங்களில் மிகவும் சிறந்த விவசாய தொழிலாளர் குடும்பங்களில், நகர்ப்புறங்களில் உதிரியாக இருக்கிற தொழிலாளர்களின் குடும்பங்களில் பலர் சிறந்த மாணவர்கள் இருக்கிறார்கள். கடை கொத்தாளிகள், அதே போன்று கடலை நம்பி வாழ்வோர், மலை மக்கள், இங்கெல்லாம் சிறந்த மாணவ பருவத்திலே சிறந்து விளங்குகிற விளையாட்டு வீரர்கள் உண்டு. அவர்களை கண்டறிந்து அவர்களை பயிற்றுவித்து அதற்கான ஒரு கொள்கையை உருவாக்கி ஒலிம்பிக் போட்டிக்கு செல்கிற வகையில், அங்கே தங்கப்பதக்கம் பெறுகிற வகையில் ஒரு விளையாட்டு கொள்கை ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ பீகாரில் வெற்றி பெற்றது போல் தமிழ்நாட்டிலையும் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற முயற்சிக்குமா? அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
பீகார் பூகோள அரசியல் வேறு, தமிழ்நாட்டினுடைய பூகோள அரசியல் வேறு, பீகாரினுடைய அரசியல் களமே வேறு. அங்கு ஒரு மதத்தை சொல்லி பதற்றத்தை உருவாக்க முடியும், ஜாதியை சொல்லி ஒரு பதற்றத்தை உருவாக்க முடியும். தமிழ் மண் அவ்வாறல்ல. சிங்காரவேலர், தந்தை பெரியார், ரெட்டைமலை சீனிவாசன், காமராஜர், அதே போன்று காந்திய கருத்தியல், இடது கருத்தியல், அம்பேத்கர் கருத்தியல், ஜனநாயக முற்போக்கு கருத்தியல் என்று மெல்ல மெல்ல செதுக்கப்பட்டு பண்பட்ட பூமி தமிழ் பூமி. அரசியல் கட்சிகளை விட, அதன் தலைவர்களை விட தமிழ் மக்களும் தமிழ்நாடும் நல்லிணக்கத்தை பேணுபவர்கள், ஒற்றுமையை விரும்புகிறவர்கள். அவர்கள் பிளவுபடுத்துகிற ஜாதி மத அரசியலை புறந்தள்ளுவார்கள். எனவே திமுக தலைமையிலான கூட்டணி வலுவாக இருப்பது மட்டுமல்ல, அதைவிட வலு தமிழக மக்களுடைய கலாச்சார பண்பாட்டு கூறு. எனவே நாங்கள் வெல்வோம். திமுக தலைமையிலான கூட்டணி வெல்லும். பீகார் அல்ல தமிழ்நாடு. சொல்வதென்றால் தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையம் திணறுகிறது. அவர்களால் நியமிக்கப்படுகிற அரசு அதிகாரிகள், சாதாரண ஊழியர்கள் எல்லோருக்கும் தெரு தெரியவில்லை, வீடுகள் தெரியவில்லை. உள்ளபடி அவர்களுக்கு தெருகளையும் வீடுகளையும் காட்டி அந்த பணியிலும் திமுக தலைமையிலான கூட்டணி தான் அந்த பணிகளையும் செய்கிறது. எனவே வெற்றி எங்கள் கண் முன்னால் தெரிகிறது.
ஃபார்ம்ல இருக்கு எல்லாத்துலயுமே.
ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை அது குழப்பம், தெளிவில்லாதது. அதான் முதல்வர் அடிக்கு ஒரு தரம் அதை வலியுறுத்திக் கொண்டே இருக்கிறார்.
தம்பி.
குழப்பம் நிறைந்த படிவம் அது, ஜனநாயக விரோத செயலி.